இந்த வருஷம் 2024ங்கிறது ஒரு வித்தியாசமான வருஷம். அதாவது வெப்பநிலை தாறுமாறாக ஏறிட்டு போயிட்டு, அதுவும் கோயம்புத்தூரில் இந்த மாதிரி ஒரு டெம்ப்ரேச்சர், இந்த அளவுக்கு ஒரு வெப்பநிலை இருந்ததில்லை. வெயிலின் தாக்கம் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. அப்போ தான் நாங்கள் நினச்சோம், நம்ம பண்ணுற வேலை பத்தாது, குளங்களை தூர்வாடுறது, தண்ணி கொண்டு வந்து நிறைக்கிறது, மரங்களை நடுறதெல்லாம் பத்தாது, இன்னும் இதுக்கு மேலே பண்ணணும். அதாவது இந்த கால கிளைமேட் சேஞ்ச் அப்படிங்கிறது வந்து எப்படி கம்மி பண்ண முடியும் அப்படிங்கிறத சிந்திக்கணும். மக்கள் மத்தியில் ஒரு அச்சம் வந்தால் தான் இதுக்குண்டான வழிமுறைகளை ஜனங்க எடுத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் இந்த நிகழ்வை ஆர்கனைஸ் பண்ணோம் இன்றைக்கி. மெயினாக எங்களுக்கு என்னென்னா, இது வந்து எப்படி தண்ணீர் சிக்கனம் எப்படி பண்ணுறது, மரங்களை இன்னும் எவ்வளோ நிறையா வளர்த்துறது, அப்புறம் நம்ம கார்பன் எமிஷன் அப்படிங்கிறது வந்து இன்னும் எப்படி கம்மி பண்ண முடியும், நம்மளால் நினச்சா கம்மி பண்ண முடியும். ஒவ்வொரு இதுலேயும் நம்ம சின்ன சின்ன வழிமுறைகள் இருக்குது. இந்த வழிமுறைகளை நம்ம கடைப்பிடிச்சாலே போதும், கண்டிப்பாக ஒரு சின்ன வித்தியாசம் வரும். ஒவ்வொருத்தர் இடத்துல இருந்தும் அந்த மாற்றம் வந்தால் தான் கடைசியில் அது ஒரு பெரிய மாற்றமாக வரும்.
மாற்றம்
அதுக்காக தான் இந்த நிகழ்வை நாங்கள் ஆரம்பித்தோம்.
மேடம், இது வரைக்கும் எவ்வளவு குளங்கள் தூர்வாரி இருக்கீங்க?
கிட்டத்தட்ட 70 குளங்களை தூர்வாரி இருக்கோம். குளங்க, குட்டைக, கண்மாய் அப்படின்னு சொல்லி ஒரு 70 குளங்கள்.
கோவை மாவட்டத்தில் மட்டும்
கோவை மற்ற மாவட்டத்திலையும் சிவகங்கை, புதுக்கோட்டை.
மேடம், இன்றைக்கி அமைச்சர்கள்லாம் வந்திருந்தாங்க. ஸோ அவங்கெல்லாம் எந்த மாதிரியான சப்போர்ட்ஸ் மேடம் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
சப்போர்ட் கொடுப்பாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா அவங்க சப்போர்ட் இருந்தால் தான் மேன்மேலும் ஒரு மரங்களை நடுறதுக்கு இடம் ஒரு குரு நம்மக்கிட்ட இருக்கிறது. நம்மளால் முடிஞ்சது பஞ்சாயத்தில் போய் அங்கே இங்கே சின்ன சின்னதாக நம்ம நட்டுட்ருக்கோம். ஆனால் கவர்மெண்ட் மனசு வச்சா தரிசு நிலம் நிறைய இருக்குது. கவர்மெண்ட் புறம்போக்கு நிலம் அதெல்லாம் சும்மா தான் போட்டு வச்சுருக்காங்க. அங்கே வந்து மரம் நட்டாலே போதுமே. உங்களுக்கு 33% இன்றைக்கி 23% பசுமை இருக்குது அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆனால் 33% இருக்கணும், இன்னும் 10% குறையுது. அந்த 10% உங்களுக்கு இந்த வெயிலினோட தாக்கத்தை கம்மி பண்ணும் இல்லையா? ஸோ அதை எப்படி பண்ணுறதுன்னா கவர்மெண்ட்டு தான் நிலைமை இருக்குது. அதே மாதிரி ஒரு முக்கியமான இது வந்து இன்றைக்கி சாக்கடை தண்ணி, எங்கே பார்த்தாலும் சாக்கடை சாக்கடை தான் உங்களுக்கு நிலத்தடிக்குள்ளே போகுது. போர் போட்டு தண்ணியை உறிஞ்சி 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 எடுத்துகிட்ருக்குறோம். உள்ளே செலுத்துறது இல்லை. எத்தனை நாளைக்கு கீழே தண்ணி இருக்கும்? அது உங்கள் பேங்க் மாதிரி. ATM-இல் நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் பணம் இருந்தால் தானே ATM-இல் நீங்கள் போய் எடுக்க முடியும். நம்ம ATM-இல் மட்டும்தான் எடுத்துகிட்ருக்குறோம், பேங்க்கில் பணம் போடுறதில்ல. ஸோ அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து எப்படி ரீசார்ஜ் பண்ணுறது? தண்ணி இல்லாமல் இல்லை, 650 மில்லிமீட்டர் தண்ணிங்கிறது நல்ல ஒரு சராசரி ஆவரேஜ். இஸ்ரேலில் வந்து 100 மில்லிமீட்டர் வருஷத்துக்கு வர்ற மழையை வச்சுட்டு அவங்க அவ்வளோ சாகுபடி பண்ணுறாங்க. நம்ம 650 மில்லிமீட்டர் வச்சுட்டு நம்ம தண்ணி இல்லைன்னு சொல்கிறது நம்ம தப்பு தான். ஸோ அதெல்லாம் எப்படி ஒவ்வொருத்தரும் அதுக்கு பொறுப்பெடுத்துட்டா தான் பண்ண முடியும். கவர்மெண்ட் மட்டும் பண்ண முடியாது, நாம் மட்டும் பண்ண முடியாது. ஸோ நம்ம எல்லோரும் சேர்ந்து ஒட்டுக்காக சேர்ந்து ஒரு கூட்டு முயற்சியாக பண்ணால் கண்டிப்பாக பண்ண முடியும்.
மேடம், சாக்கடை தண்ணிக்கு சொல்யூஷன் என்ன மேடம் நீங்கள் சொல்கிறீங்க?
நாங்கள் இப்போது பல டெக்னாலஜிஸை ஆய்வு பண்ணிகிட்ருக்குறோம். ஏன்னா அது எக்கனாமிக்கலாகவும் இருக்கணும். ரொம்ப செலவாகிற மாதிரி இருந்தாலும் பண்ண முடியாது. ஸோ எப்படி சிக்கனமாக பண்ண முடியும், பயோரெமிடியேஷன் மூலிமா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்த்துட்ருக்குறோம். இப்போது 2 பைசா ஆகுது ஒரு லிட்டருக்கு. நாங்கள் இப்போது ஒரு டெக்னாலஜி தேர்வு பண்ணியிருக்கிறோம். அதில் வந்து 2 பைசா ஆகுது ஒரு லிட்டருக்கு. அதை இன்னும் கம்மி பண்ணலான்னு நாங்கள் பார்த்துட்ருக்குறோம்.
சுத்திகரிக்கிறது.
சுத்திகரிக்கிறது, சுத்திகரிப்பு பண்ணி அது விவசாயத்துக்கு யூஸ் பண்ணலாம் இல்லையா, கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரிக்கு யூஸ் பண்ணலாம் இல்லையா. அதெல்லாம் நம்ம போர்வெல் தண்ணி எடுத்து பண்ண வேண்டிய அவசியமே இல்லையே. போர்லேருந்து எடுக்கிற தண்ணியை நம்ம கம்மி பண்ணணும்.
இப்போ மினிஸ்டர்ஸ் வந்து எந்த மாதிரியான சப்போர்ட்ஸ் வந்து நீங்கள் எதிர்பார்த்தீங்க உங்ககிட்ட?
கண்டிப்பாக சப்போர்ட் வரும்.
இல்லை மேன் பவராக பார்க்குறீங்களா, இல்லை உங்களுக்கு கிராண்ட்ஸு அவங்கக்கிட்டேருந்து வாங்கணுமா?
இல்லை, எந்த மாதிரியான எதிர்பார்க்குறீங்க?
இல்லை, இந்த சூவேஜ் ட்ரீட்மெண்ட் வந்து நிறைய இடங்கள்ல அவங்க சூவேஜ் மற்ற ஸ்டேட்ஸ்லாம் கவர்மெண்ட்டே பண்ணிகிட்ருக்குறாங்க. நம்ம பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு ஒத்தாசை பண்ணால் அவங்களுக்கு சப்போர்ட்டோடு தானே நம்ம பண்ண முடியும். அதே மாதிரி மரங்கள் நடுறதுக்கு இடங்க அவங்க கொடுக்குறது, இந்த மாதிரி எதிர்பார்க்குறோம்.
தொடர்ந்து 21வது வருஷத்தில் நீங்கள் பயணிக்கிறீங்க இல்லைங்களா? இது எப்படி பார்க்குறீங்க? மக்களுடைய சப்போர்ட் எப்படி இருக்குது? பப்ளிக்
நிறைய சப்போர்ட் இருக்குது. கோயம்புத்தூரில் தான் இது நடக்கும். ஏன்னா மற்ற மாவட்டங்களெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு எதுக்கு வம்பு, நம்ம பாட்டுக்கு நம்ம பண்ணிகிட்ருப்போம் அப்படின்னு. ஆனால் கோயம்புத்தூரில் அந்த மாதிரி இல்லை. நம்ம ஏதாச்சும் ஒரு நல்லது பண்ணால் எல்லோரும் சேர்ந்துக்கிறாங்க, கூடுறாங்க. இன்றைக்கி நீங்கள் பார்த்ததே அது ஒரு உதாரணம் தான். எவ்வளோ பேர் வந்தாங்க, இவங்க எல்லாம் எங்களை சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்கள தான் நாங்கள் கூப்பிட்டுருக்குறோம்.
மேடம், நம்ம அமைப்பு கூட தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் ஏதாவது இணைந்து செயல்படுறாங்களா?
எல்லாம் என்ஜிஓஸ், இப்போ நிறைய என்ஜிஓஸ் இன்றைக்கி வந்தாங்க. என்ஜிஓஸ் கூட சேர்ந்து தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம்.
இதுக்கு இந்த ஃபண்ட்ஸு எங்கேருந்து மேடம் கலெக்ட் பண்ணுறீங்க? எப்படி?
ஃபண்ட்ஸ் எங்களுக்கு வந்து ஸ்பான்சர்ஸ் இருக்குது, அப்புறம் சிஎஸ்ஆர் ஃபண்டிங், அவங்க என்ன ஸ்பெண்ட் பண்ணணுமோ அவங்க வந்து பண்ணுறாங்க. ஏன்னா நாங்கள் ஒரு சயின்டிஃபிக்காக நாங்கள் பண்ணுறதுனால எங்களை நம்பி கொடுக்குறாங்க.
ஓகே மேடம், அது பள்ளி கல்லூரி மாணவர்களை வச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் ஒன்று பண்ணலாமா?
நாங்கள் ஒவ்வொரு வாரமும் பண்ணிகிட்ருக்குறோம். நிறைய காலேஜஸ் கூட எம்ஓயூஸ் போட்டிருக்கிறோம். அவங்க காலேஜஸில் போய் நாங்கள் அந்த ஸ்டூடெண்ட்ஸை ஈடுபடுத்துகிறோம் எங்கள் வாலண்டியரிங் ஒர்க்கில். அவங்க ஈகோ கிளப்ஸ்லலாம் இருந்து அவங்க வர்றாங்க. ஸோ நாங்கள் அது வருஷம் பூரா பண்ணிகிட்டே தான் இருக்கிறோம்.
அதுக்கு நல்ல ஒத்துழைப்பு இருக்குது.
நல்ல ஒத்துழைப்பு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 13 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு இந்த நர்ச்சர் நேச்சர் கேம்ப்னு சொல்லுவோம், சிட்டுக்களுடன் சிறுதுளின்னு ஒரு ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணுவோம். அதில் பங்கேற்றுட்ட ஒரு மாணவன் வந்து எனக்கு எங்கேயோ இருந்து எனக்கு லெட்டர், ஒரு மெயில் அனுப்பினா, அப்படி நான் அட்டென்ட் பண்ணியிருக்கிறேன், எனக்கு இன்னும் அது நான் மறக்கிறதில்ல, நீங்கள் சொன்ன பேரில் நான் இந்த மாதிரி 10 மரம் வச்சேன், அந்த 10 மரங்களை நான் கண்ணும் கருத்துமாக நான் பார்த்துட்ருக்குறேன், தண்ணியை வந்து நான் சிக்கனமாக செலவு பண்ணுறேன். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரையும் நம்ம டச் பண்ணால் குழந்தைகளுக்கு அவங்க வந்து ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி நம்ம சொல்கிறது அப்படியே ஈத்துக்குவாங்க. நல்லது சொன்னாலும் ஈத்துக்குவாங்க, கெட்டது இது பண்ணாலும் ஏற்றுக்குவாங்க. அதனால் நம்ம நல்லது இதெல்லாம் சொன்னால் கண்டிப்பாக அவங்க மனசில் பதியும். அதுதான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.